ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழக்கடை வாசல் தான் அவங்க அனுப்பிச்ச வீடியோவில் இருந்துச்சு. இப்போ நான் இதுக்குள்ளே போய் 4வது ஃப்ளோர் போகணுங்க. உள்ளே போகலாமா? First floor, second floor, third floor, fourth ஃப்ளோருங்க. வந்தாச்சுங்க. நேராக தெரியுது பாருங்க, அந்த இடம்தான். இந்த செடியெல்லாம் கூட அந்த வீடியோவில் அழகாக காட்டியிருந்தாங்க. எனக்கு ஃபுல் வீடியோவும் அனுப்பிச்சிருந்தாங்க. வழி எப்படி மேலே ஏறி போய் அந்த டோர்ல எப்படி சாவி எடுக்கிறது எல்லாமே எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அதே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கேன். அங்க தெரியுது பாருங்க ஒரு சின்ன ஒரு இது, அதுல தாங்க சாவி இருக்கு. ரைட் சைட்ல தெரியுது பாருங்க சின்ன பாக்ஸ், அதுலதான் இப்ப நான் சாவியை எடுக்கணும். எனக்கு ஒரு நம்பர் சொல்லியிருக்காங்க. அந்த நம்பரை யூஸ் பண்ணி இப்ப நான் சாவியை எடுத்துட்டேன். சாவின்னா அந்த கார்டு மாதிரி தாங்க. இதை வந்து இந்த டோர்ல இதுல வச்சோன்னா ஒரு சவுண்டு ஒன்று கேட்டுச்சு. அடுத்தது ஓப்பன் பண்ணலாம். சூப்பரா ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைமே சக்சஸ்ஃபுல்லா ஓப்பன் ஆயிடுச்சு. எந்த தடுமாற்றமும் இல்லாம ஓப்பன் பண்ணிட்டேன். உள்ள நம்ம போய் பார்க்கலாமா? குட்டி கிச்சன் ஒன்று இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு. டோரை சாத்திடலாம், தனியா வேற இருக்கோம். டோரை லாக் பண்ணி வச்சிருவோம். அப்படியே கீ அதில் சொருவிட்டாக்கு தான் நம்மளுக்கு வந்து கரண்ட்டு வரும். லைட்டெல்லாம் எரியுது பாருங்க. இப்போ டிவி, சோஃபா எல்லாம் இருக்கு. உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. பக்கத்துலேயே பாத்ரூம், டாய்லெட் எல்லாம் இருக்கு. பரவாயில்ல, நல்லா நீட்டா அழகா கிளீனா தான் இருக்கு. பாத் டப் இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து ரூமுக்கு போகலாம். இது ஒரு ரூமுங்க, நல்லா நீட்டாக தான் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ரூம் இருக்கு போல இருக்கு, அதையும் போய் பார்ப்போம். ஆமாங்க, நெக்ஸ்ட் ஒரு ரூம் இருக்கு. அடுத்தது பால்கனி இருக்கு. அங்க சேர்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
வந்து சேர்ந்துட்டேன் ரூமுக்கு. சூப்பர் பாருங்க. சிம் வாங்கிட்டு டாக்ஸி சொன்ன டாக்ஸியில் கரெக்டாக நம்பரை வச்சு கரெக்டாக ஏறி ரூமுக்கும் வந்துட்டேன். சூப்பராக இருக்குல்ல? செமையாக இருக்குங்க. அதாவது த்ரில்லிங்காகவும் இருந்தது, பயமாகவும் இருந்தது, ஜாலியாகவும் இருந்தது. மொத்தத்தில் நான் வந்து ரூமுக்கு சேர்ந்தாச்சு. கீழே பயங்கரமாக சூப்பராக பழக்கடையே இருக்குங்க. எவ்வளோ பழம் வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பசிக்குதுன்னு சொல்லவே வேண்டாம். ஏன்னா ஏதாவது கடையில் போய் சாப்பிடுன்னு சொன்னால் இங்கே நூடுல்ஸ் இருக்குது, அதை செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னான் என் பையன். ஆனால் கீழே பழம் விற்கிது, வாங்கி இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். அதுவும் பலாப்பழம் எல்லாமே இருக்குங்க. மாம்பழம், பலாப்பழம், பைனாப்பிள், அப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கும் அந்த பெருசாக இருக்கும். அது பேர் என்னது?
பம்பளி மாசுங்க.
என்னென்னவோ பழம் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கீழே அழகாக வெட்டி வச்சிட்டு இருக்காங்க. அதை வாங்கி நான் சாப்பிட போகிறேன். செம்மையாக.
மத்தியானம் சாப்பிட்லைங்க. இங்கே நூடுல்ஸ் இருக்குது. சரி, நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே போய் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.